Hello friends, welcome to BharathiHomeFood. இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் பனிவரகு வச்சு ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு முடியாத நேரங்களில் வெள்ளை அரிசி கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி siruthaaniyam த்தில் கஞ்சி வச்சு குடித்தா உடம்புக்கு ரொம்ப தெம்பு கிடைக்கும். இது செய்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸி தான். ஒரு பவுலில் 200 கிராம் உழக்கில் ஒரு உழக்கு பனிவரகு எடுத்திருக்கேன். இந்த பனிவரகு கூட கொஞ்சமாக பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க இந்த பனிவரகையும் பாசிப்பயிரையும் ஒரு 3லேருந்து 4 முறை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற போட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஊற போட்டிருக்க பனிவரகையும் பாசிப்பயிரையும் எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 7-8 பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அடுத்து ஒரு பங்கு வரகரிசிக்கு நான் 3 பங்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நிறையா தண்ணி சேர்த்தாதான் நல்லா குழஞ்சி கஞ்சி நல்லா வரும். இல்லைனா தண்ணி பற்றாமல் அடி பிடிக்கும். வரகரிசியை பொறுத்த வரைக்கும் தண்ணி நிறையா சேர்க்கணும். அடுத்து இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்ல செரிமான சக்தியை கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 7-8 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கஞ்சி நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கலக்கிறதால சீக்கிரமாக கஞ்சி ஆறிடும். கஞ்சி ரொம்ப கெட்டியாக இருக்கிறதால இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த கஞ்சி ரொம்ப சூடாக இருக்கிறதால நான் நார்மல் தண்ணியிலே கரைச்சிக்கிறேன். இதுவே நீங்கள் கஞ்சி அடுத்த வேலைக்கு வச்சு குடிக்கிறீங்க, ஆறிப்போன கஞ்சாக இருந்தால் சூடான தண்ணியில் கரைச்சிக்கலாம். அப்படி சூடான தண்ணியில் கரைக்கும் போது கஞ்சி நல்லா வெது வெதுப்பாகிடும். இது அப்படியேவும் குடிக்கலாம், சைடிஷ்லாம் இல்லாமல். இல்லைன்னா சிம்பிளாக இது போல் கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரு 4 வரமிளகாய், சிறிதளவு புளி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 10 பல்லு போல் பூண்டு, கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் சில்லு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக துவையல் பதத்துக்கு இது போல் அரைச்சிக்கலாம்.
இதுக்கு தாளிப்புலாம் தேவையில்ல, அப்படியே இந்த மாதிரி கெட்டியாகவே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி துவையல் மாதிரி பண்ணி சாப்பிட்றதால கஞ்சி இன்னும் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவே உள்ளே போகும். இதுக்கு தேங்காய் துவையல், கருவேப்பிலை துவையல், புதினா துவையல் இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதால இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான பனிவரகு கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.